வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர் மற்றும்
தவசங்கர பாண்டியன். நாளை 24/6/2017 அன்று காலை 11 மணி அளவில் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் நடத்தப்படும் வட்டமேசை என்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் தேர்வை பற்றி புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் மற்ற அரசியல் தலைவருடன் கலந்துரையாட இருக்கிறார். இந்த கலந்துரையாடலை டாக்டரின் கருத்துக்கள் கேட்பதற்கு சமூக தலைவர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் ஆவலுடன் உள்ளனர்.
சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை 29/6/2017 அன்று மக்கள் விடுதலை கட்சியின் நிறுவனர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு முருகவேல் ராஜன் அவர்கள் சந்திக்க உள்ளார். இதில் தேவேந்திரகுல வேளாளர் உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து ஒரே பெயரில் தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை வெளியிடக் கோரியும், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு 10% தனி இடஒதுக்கீடு வழங்க கோரியும் மாநில தலைவர் திரு ரா பாண்டியன், மாநில பொதுச் செயலாளர் திரு ரவி, மாநில செயற் தலைவர் திரு அபி சுரேஷ், மாநில பொறுப்பாளர் திரு பாண்டி மல்லர், மாநில அமைப்பு செயலாளர் திரு சரவணன், மாநில இளைஞரணி தலைவர் திரு சந்திரன், மாநில செய்தி தொடர்பாளர் திரு செல்வகுமார், கரூர் மாவட்ட செயலாளர் மற்றும் ஊடகத்துறை திரு சசிகுமார் ஆகியோர் முதல்வரை சந்திக்க உள்ளார்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளராக வழக்கறிஞர் திரு சிவராஜேந்திரன் BA BL அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து சிவராஜேந்திரன் அவர்கள் கூறுகையில், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வழக்கறிஞர் பிரிவு செயலாளராக என்னை நியமனம் செய்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழின வேந்தர் பி ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் கழகத்தின் பொதுச் செயலாளர் J Priscilla Pandian MA BEd BL அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துள்ளார்.
மருதநிலத்தின் மல்லர்குடியான மூவேந்தர் வம்சாவளி வந்த சேர சோழ பாண்டிய மக்கள் தேவேந்திரகுல வேளாளர் உட்பிரிவுகளான குடும்பன், மூப்பன், பள்ளன், பண்ணாடி, காலாடி, வாதிரியான், தேவேந்திர குலத்தான், கடையார் ஆகிய உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து ஒரே பெயரில் தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை வெளியிடக் கோரியும், 2 கோடி மக்கள் தொகையுள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை SC பட்டியலில் இருந்து நீக்கி 10% தனி இடஒதுக்கீட்டுடன் MBC பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தி சிவகங்கை மாவட்டம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், புதிய தமிழகம், மருத மக்கள் நலச்சங்கம், சிவகங்கை வெளிநாட்டு வாழ் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி சுவரொட்டிகள் ஒட்டி கோரிக்கை வைத்துள்ளது.
தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் திருப்பூர் மாவட்ட செயலாளராக வைகை ஆர் ஹரிதாஸ் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து வைகை ஆர் ஹரிதாஸ் கூறுகையில், திருப்பூர் மாவட்ட செயலாளராக என்னை நியமனம் செய்த தென் மண்டல அமைப்பு செயலாளர் மதிப்பிற்குரிய ஐயா பி பி நடராஜன் அவர்களுக்கும், மாநில வழக்கறிஞர் அணி தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா கே ராஜகுரு BABL அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளார்.
ஊடகத்துறையில் 42 ஆண்டுகளை கடந்த மருதமலர் பத்திரிகையானது வெற்றி பாதையில் உலகத்தின் மூத்த உழவர் குடியான, உலகத்திற்கே நெல் நாகரிகத்தை தோற்றுவித்த மருதநிலத்தின் மல்லர் குடியான தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் வரலாறு, பண்பாடு, கல்வி, அறிவியல் ஆகியவற்றினை தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களுக்கு எடுத்துச் சென்ற மருதமலர் பத்திரிகையானது அடுத்த கட்ட நகர்வாக புதிதாக மருதமலர் ஆண்ட்ராய்டு ஆப் வெளியீட்டு விழா வருகின்ற ஜூலை 9ஆம் தேதி அன்று சென்னை பல்லாவரம் சுப்பையா ஆசிரியர் இல்லம் ஜமீனில் நடைபெற உள்ளது. இதில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு மருதமலர் ஆசிரியர் திரு உமாசங்கர் அவர்களும், மருதமலர் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்களும் மற்றும் மருதமலர் உறவுகள் அன்போடு அழைக்கப்படுகிறது.
திருநெல்வேலியை மையமாக கொண்ட மருதம் நலச்சங்கம் சார்பில் வருகிற 24/6/2017 அன்று காலை 9:30 மணி அளவில் பாளையங்கோட்டை ஸ்ரீனிவாசன் நகரில் அமைந்துள்ள இசை மகாலில் மருதம் முப்பெரும் விழாவானது மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்நிகழ்விற்கு அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களும், தேவேந்திரகுல இளைஞர்களும், தேவேந்திரகுல பெரியோர்களும் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு மருதம் நலச்சங்கம் சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
உலக தேவேந்திரர் கூட்டமைப்பு சார்பில் திருச்சியில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் சேர சோழ பாண்டிய வம்சாவளி வந்த குடும்பன், மூப்பன், பல்லன், பன்னாடி, காலாடி, வாதிரியான், தேவேந்திர குலத்தான், கடையார் ஆகிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் ஒரே அதிர்வாக, ஒரே உணர்வுடையும் ஒரே நோக்கத்தோடையும் களப்பணியாளர்கள், பெரியவர்கள் கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு உலக தேவேந்திர கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. நாள் 2/7/2017 அன்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணி அளவில் திருச்சி ரவி மஹாலில் நடைபெற உள்ளது. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்வோம். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மற்றும்
செய்தி பிரிவுக்காக தபசகரபாண்டியன் சிக்கலிலிருந்து மற்றும் மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக வீடியோ மற்றும் செய்தி தொகுப்புக்காக மகாராஜ் தேவேந்திர துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.